அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ. அது என்ன சாரின்னு பார்க்கலாம். நம்ம இந்த வீடியோவில் செட்டிநாடு காட்டன் சாரீ தான் பார்க்குறோம். இது வந்து பிளெயின் சாரீ. செட்டிநாடு காட்டன் வந்து சாஃப்டாக, வெயிட் ரொம்ப ஜாஸ்தி இருக்காது, வெயிட் லாஸாக தான் இருக்கும். எல்லாருக்குமே வேர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். குறிப்பாக ஏஜ்டு பீப்புள் வந்து வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வித்தவுட் ப்ளவுஸில் தான் வருது. உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா கலம்காரி ப்ளவுஸுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் பே பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி நைன். இந்த ஃபைவ் ஃபார்ட்டி நைன்ங்கிறதுனால கம்மியாக இருக்குமோ, குவாலிட்டி கம்மியாக இருக்குமோ அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். எப்போவுமே குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடையாது. ரேட்டு கம்மி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கே நமக்கு கிடைக்கிறதுனால தான் இந்த ரேட்டு. இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபிஃப்டி மீட்டர் வரும். அதாவது அஞ்சரை மீட்டர் இந்த சாரியோட லென்த்து. இந்த சாரீ நீங்கள் பார்க்குற சாரியெல்லாம் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டு மூணுலேருந்து நாலு நாளில் தான் சாரீ உங்களுக்கு கிடைக்கும். சாரீ உங்கள் கையில் கிடைச்சதும் நீங்கள் பார்சல் ஓப்பன் பண்ணும்போது அதை வீடியோ எடுத்துடணும். அந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து சாரியை ரீப்ளேஸ் பண்ணி தருவாங்க. உங்களுக்கு கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னா நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணி தரமாட்டாங்க. அதனால நீங்கள் ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலரை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் போடுங்க. எப்பவுமே வீடியோ எடுத்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களை மாதிரி அவங்களும் அவங்களுக்கு பிடிச்ச சாரியை வாங்கிக்கட்டும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டிடும். அப்போ நான் என்ன வீடியோ போடுறேன் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு வே விருப்பமான சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரியில் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும். அதே மாதிரி அதில் இருக்க டிசைனும் அப்படி தான். பார்டர் டிசைனுமே வந்து ட்ரெடிஷ்னல் ருத்ராட்ச டிசைன் தான். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி. வணக்கம்.